رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அடியான் தன்னை அலங்கரித்து கொள்ளும் ஆடைகளில் சிறந்த ஆடை எது? இதுக்கான ஆன்சர் தக்வா. இந்த உலகத்தை படைத்து அதில் மனிதர்களை உருவாக்கியவன் அல்லாஹ். அகில உலகத்திற்கும் அவன் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் தன் அடியானிடம் எதிர்பார்ப்பது என்னவென்றால், தன் அடியான் தன்னை வணங்க வேண்டும் என்பதைதான். தன் அடியான் தன்னை நினைவு கூற வேண்டும், தன்னை புகழ வேண்டும் என விரும்புகின்றான். அதற்கு அவன் தரும் பரிசு சொர்க்கம். இந்த உலகில் அவன் படும் அனைத்து சிரமங்களிலிருந்து அவன் கேட்காமலேயே அவனை காப்பாற்றுவான். மிக சாதாரணமாக அவனை நினைத்து அவனை புகழ்ந்து நாம் சொல்லும் ஒற்றை வார்த்தையால் நம்முடைய சகல காரியங்களும் நிறைவேறும். தீராத கடனும் தீரும், பல வருட முசீபத்துகள் விலகும். அப்படி சிரமமில்லாமல் நாம் அனைவரும் தினமும் சுலபமாக செய்கிற மாதிரி ஒரு திக்ரை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த திக்ர் வேற எதுவும் இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன் என நம்மை படைத்தவனை மிக பெருமையாக நாம் சொல்லும் அல்லாஹ் அக்பர் என்ற திக்ர் தான். இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் அல்லாஹு அக்பர் என்று நூறு முறை சூரியன் உதயமாகும் முன்னரும் நூறு முறை சூரியன் மறைவதற்கு முன்னரும் சொல்கிறாரோ அவருக்கு நூறு அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமான நன்மைகள் கிடைக்கும். அதாவது ஃபஜர் மற்றும் அசர் இந்த இரண்டு தொழுகைகளுக்கு பிறகு அல்லாஹு அக்பர் என நூறு முறை சொன்னால் போதும், நூறு அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு அள்ளி தருகின்றான். அடிமைகளை விடுதலை செய்தல் என்பது மார்க்கத்தில் உள்ள நற்காரியங்களுள் ஒன்று. இதற்கு பல கூலிகளை அல்லாஹ் தருகின்றான். நாம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் அடிமை என ஒன்று இல்லை. இஸ்லாம் அதை வேரோடு அழித்துவிட்டது. சஹாபாக்கள் அடிமைகளை விடுவித்து அந்த நன்மைகளை பெற்றுக்கொண்டனர். அதுவும் எல்லோருக்கும் அந்த நன்மை கிடைக்காது. வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைத்த பாக்கியம் அது. அடிமை என்ற ஒரு நிலையே இல்லாத காலத்தில் வாழும் நமக்கு அல்லாஹ் ஒரு நாளில் நூறு அடிமைகளை விடுதலை செய்வதற்கு சமமான நன்மைகளை தருகின்றான். அதுவும் மிக சாதாரணமாக அல்லாஹு அக்பர் என்ற ஒரு வார்த்தையை சொல்வதால். அல்லாஹு அக்பர் இது அல்லாஹ்வின் பரந்த மனதை, வாரி வழங்கும் தன்மையை, கருணையை காட்டுகின்றது. மேலும் அல்லாஹ் விரும்பக்கூடிய திக்ர் இது. அவனுக்கு பிடித்த வார்த்தையை கொண்டு அவனை புகழும் போது அளவில்லா மகிழ்ச்சியடைந்து நமக்கு பிடித்த வாழ்க்கையை அவன் அமைத்து தருவான். சின்ன திக்ர் இது என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது என சாதாரணமாக நினைக்க வேண்டாம்.
இதை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்து பாருங்க. மாற்றம் என்றால் சாதாரண மாற்றம் இல்லை. நீங்கள் கனவிலும் கற்பனையிலும் நினைக்காத ஒரு மாற்றத்தை அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துவான். நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை அமைத்து தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஷைத்தானின் தீண்டுதலிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக ஓதப்படும் ஆயத்துல் குர்சி எந்த சூறாவில் இடம்பெற்றுள்ளது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.